சட்டவிரோத மதுபானங்களுக்கு அடிமையானவர்களுக்காக சலுகை விலையில் மதுபான வகையொன்று அடுத்த வருடம் முதல் தயாரிக்கப்படவுள்ளதாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் உதயகுமார பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அதே நேரம் மதுவரி திணைக்களத்தின் இந்த வருடத்திற்கான வருமான இலக்கில் இதுவரையில் இருநூற்று பத்து மில்லியன் ரூபாய் ஈட்டப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மதுவரி திணைக்களத்தின் வருமான இலக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எஞ்சியுள்ள வருமான இலக்கை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதிக்குள் ஈட்ட முடியும் என மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் உதயகுமார பெரேரா தெரிவித்துள்ளார். அதே நேரம் வெளிநாட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட சட்டவிரோதமான மதுபானங்கள் தற்போது மதுபான சாலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அவ்வாறு விற்பனை செய்யப்படுகின்ற மதுபானங்களை கொள்வனவு செய்ய வேண்டாம். அவற்றில் நஞ்சுத்தன்மை காணப்படக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. இதனை கருத்திற்கொண்டு புதிய வகையான மதுபானம் ஒன்று சலுகை விலையின் அடிப்படையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் உதயகுமார பெரேரா குறிப்பிட்டுள்ளார்.